கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாது தன் கடமையை செய்த காவலர். ஐயோ, நான் நனைஞ்சாலும் பரவாயில்ல, மக்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நனைந்து கொண்டே பலரையும் ஆச்சரியப்படுத்திய காவல் தெய்வம். இவருக்காகவாவது ஒரு நிமிஷம் நின்னுதான் போகலாமே அப்படின்னு ரூல்ஸை ஃபாலோ செய்த பொதுமக்கள். திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரு மணி நேரம் கனமழை பெஞ்சிருக்கு. இந்த கனமழையில மைய பகுதியில பல சாலைகள்ல மழை நீரானது வெள்ளப்பெருக்கா ஆறு மாதிரி ஓடி இருக்கு. இதனால வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் சிரமம் அடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த மழையில மழையை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம நனைஞ்ச மாதிரியே அங்க இருக்கிற அஞ்சலி ரவுண்டானா பகுதியில போக்குவரத்து காவலர் ஒருத்தர் டிராபிக் சிக்னலை கிளியர் பண்ண இந்த வீடியோ பலரையுமே நெகிழ்ச்சியில ஆழ்த்திருக்கு. இவருக்காகவாவது ஒரு நிமிஷம் நின்னு போகலாமே அப்படின்னு வாகனங்களை ஓட்டிட்டு வந்த வாகன ஓட்டிகளும் அவரை மதிச்சு அவருக்காக அந்த சாலையில சிறிது நேரம் நின்னு அதுக்கப்புறமா எப்பவும் போல போயிருக்காங்க. போக்குவரத்து காவலரோட இந்த செயல் பலரையுமே பாராட்ட செஞ்சிருக்கு. அதே சமயம் பலரையும் நெகிழ்ச்சிப்படுத்தியிருக்கு.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.